11வது கேள்வி, D equal to 64, G equal to 343 எனில் ஏ என்பது எழுதப்படும் வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இங்கிலீஷில் கீழே கொஸ்டின் எழுதியிருக்கேன் பாருங்கள். ஏலேருந்து இசட் வர ஏபிசிடி எழுதிக்கிறங்க. ஏ வந்து 1ல் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நம்பர் போட்டு 26 நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டி ஈக்குவல் டு 64. அப்போ டி வந்து எத்தனாவது எழுத்தாக இருக்குன்னு பாருங்கள், 4. அப்போது டி ஈக்குவல் டு 4ன்னு எடுத்து எழுதியிருக்கோம். இந்த 4ஐ வந்து என்ன பண்ணால் 64 கிடைக்கும்னு பாருங்கள். 4ஐ வந்து 3 தடவை பெருக்கணுன்னா 64ன்னு கிடைக்கும். அதுதான் எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜி ஈக்குவல் டு 343ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஜி வந்து எத்தனாவது எழுத்தாக இருக்குன்னு பாருங்கள், 7வது எழுத்தாக இருக்குது. அப்போ ஜி ஈக்குவல் டு 7ன்னு போட்டிருக்கோம். இந்த லாஜிக்கையே பயன்படுத்தணும். 7ஐ வந்து 3 தடவை பெருக்கணும் அப்படின்னா 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7, 7 7 49ன்னு கிடைக்கும். இன்ட்டு இந்த 7ஐ வந்து அப்படியே எழுதியிருக்கோம்.
49ஐயும் 7ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 343ன்னு கிடைக்கும். கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏயின் மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. ஏக்கு பதிலாக நம்ம என்ன நம்பர் எடுத்து எழுதியிருக்கோம்? ஏக்கு பதிலாக நம்ம 1ன்னு எடுத்து எழுதியிருக்கோம்.
இந்த 1ங்கிறத ஏ ஈக்குவல் டு 1ன்னு எழுதியிருக்கோம். 1ங்கிறத 3 தடவை பெருக்கணுன்னா என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி 1 தான் வந்து ஆன்சர். 12வது கேள்வி பாருங்க. பேட் ஈக்குவல் டு 21ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏஜுக்கு வந்து என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இங்கிலீஷில் கீழே கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ பேடுக்கு எப்படி 21 வருது, என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஏலேருந்து இசட் வர அந்த லெட்டர்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் வந்து நம்பர் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். 1ல் ஏ ஸ்டார்ட் ஆகுற மாதிரி 26 நம்பர் போட்டிருக்கோம். இப்போது பேடுங்கிறத அப்படியே எடுத்து எழுதியிருக்கோமா? பேடுக்கு பி தானே ஃபஸ்ட்டு லெட்டரு. பி வந்து எத்தனாவதாக இருக்குது? ரெண்டாவதாக இருக்குது. அப்போ பிக்கு பதிலாக 2ன்னு போட்டிருக்கோம். ப்ளஸ் ஏக்கு பதிலாக 1ன்னு போட்டிருக்கோம். அடுத்து டி தானே இருக்குது. டி எத்தனாவது எழுத்து? நாலாவது எழுத்து. அப்போ 4ன்னு போட்டிருக்கோம். இதை மூணையும் கூட்டணும் அப்படின்னா 7ன்னு கிடைக்குமா? 7ஐ வந்து 3ஆல் பெருக்கணும். 3ஆல் பெருக்கணும்னா 21 கிடச்சிருச்சா? அப்போ கொஸ்டினில் கேட்டபடி பேடுங்கிறதுக்கு 21ன்னு கிடச்சிருச்சு. இப்போ ஏஜுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும் இதே லாஜிக் பயன்படுத்தி. ஏஜுக்கு ஏஜுங்கிற வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஏக்கு என்ன நம்பர் வரும்? 1. கூட்டல் ஜிக்கு என்ன நம்பர் வரும்? 7. கூட்டல் இக்கு என்ன நம்பர் வரும்?
5, அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம் பாருங்கள். இதை மூணையும் கூட்டினோம் அப்படின்னா 13ன்னு கிடைக்கும்.
மேலே வந்து 3ஆல் தானே பெருக்கியிருக்கோம். அப்போ அதே லாஜிக் பயன்படுத்தி கீழேயும் 3ஆல் பெருக்கிறோம்.
13 3ஆல் பெருக்கணும்னா 39ன்னு கிடைக்கும். சைடில் பெருக்கி எழுதியிருக்கோம் பாருங்கள். அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர், 39.
13வது கேள்வி பாருங்க. இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தையை குறியீடாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த வார்த்தைக்கு எந்த வார்த்தையை வந்து குறியீடாக பயன்படுத்துவாங்கன்னு கேட்குறாங்க.
இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே இங்கிலீஷில் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வார்த்தைக்கு எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்துனாங்கன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ அந்த வார்த்தையை அப்படியே ஃபஸ்ட்டு வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். அதுக்கு என்ன குறியீடு பயன்படுத்தினாங்களோ அந்த வார்த்தையை அதுக்கு கீழே எழுதியிருக்கோம். இப்போ இதில் என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டரை பாருங்கள், இடம் மாற்றி எழுதியிருக்காங்க. ரெண்டாவது உள்ள லெட்டரை ஃபஸ்ட்டாக எழுதியிருக்காங்களா? சிஏன்னு எழுதியிருக்காங்க. அடுத்த ரெண்டு லெட்டர் பாருங்கள், இடம் மாற்றி எழுதியிருக்காங்க, எல்இன்னு எழுதியிருக்காங்க. அடுத்த ரெண்டு லெட்டர் பாருங்கள், என்ன ஃபஸ்ட்டாக எழுதி டியை ரெண்டாவது எழுதியிருக்காங்களா? அதே மாதிரி அடுத்த ரெண்டு லெட்டர் பாருங்கள், ஏயை ஃபஸ்ட்டாகவும் ஆரை செகண்டாகவும் எழுதியிருக்காங்க. அப்போது இந்த வார்த்தை கிடச்சிருச்சா? இந்த லாஜிக் தான் பயன்படுத்தியிருக்காங்க. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? இந்த வார்த்தைக்கு என்ன குறியீடு பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். இந்த ஃபஸ்ட்டு உள்ள வார்த்தைக்கு வந்து என்ன லாஜிக் பயன்படுத்தினாங்களோ அதே லாஜிக் படி தான் ரெண்டாவது உள்ள வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. ரெண்டாவதாக எழுத்தை வந்து ஃபஸ்ட்டாக எழுதணும். அப்போ எல்இன்னு எழுதுவோமா? எடுத்து எழுதியாச்சு. அடுத்து இதிலிருந்து ரெண்டாவது உள்ள எழுத்தை வந்து ஃபஸ்ட்டாக எழுதணும். அப்போ ஜிஇன்னு மாற்றி எழுதுவோமா? அடுத்து இந்த ரெண்டு எழுத்துக்களில் பியை வந்து ஃபஸ்ட்டாக எழுதி ஐயை வந்து ரெண்டாவதாக எழுதுகிறோம். அடுத்து இந்த ரெண்டு வார்த்தையில் ஈயை ஃபஸ்ட்டாக எழுதி எல்லை வந்து ரெண்டாவதாக எழுதுகிறோம். இப்போ புரிஞ்சிருச்சா? நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். LEGEBIEL, option C தான் வந்து கரெக்டு.